மகான் என்றும் வேற, மனுஷன்றோம் வேற. மனுஷன் ஏமாற்றத்துக்கே வந்தவன், மகான் உலகத்துக்காகவே வாழ்ந்தவங்க. அதனால் அவங்க தெளிச்சா சரியாக போடும், நம்ம தெளிச்சா சரியாக போடாது. அதனால் அதுக்காக அவங்க அந்த கமண்டலத்தை எப்போ வச்சுருந்தாங்க. ஏன்னா அது ஒரு மந்திர நீர்.
மந்திர நீர்.
மனசை எந்திரமயமாக ஆக்கி அந்த சக்தியை அந்த தண்ணியில் வச்சுருந்தாங்க.
கரெக்ட்.
அதனால் அந்த தண்ணி தெளிச்ச போவோம். நான் குளத்து தண்ணி எடுத்து தெளிச்சிருந்தேன் சரியாக போவோம். அதனால் அதுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் அழுக்கணி சித்தர் சொல்கிறார், காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிவதொன்றோன்றார். நான் நல்லா நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டுக்கணும், பெரிய கடத்தெருவில் போய் ஏய் நான் தான் தாதா அப்படின்னா ஊரில் இருக்கிறவெல்லாம் பயந்து எனக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவான். ஆனால் ஒரு நாளைக்கு நான் விழுந்துடுவேன். விழுந்த உடனே காட்டானை என் மேலே ஏறிக்கின்னு போகுமே.